லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் இப்ராஹிம். N D T V இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு தொலைக்காட்சி ஊடகமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்த மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்சி ஊடகம் N D T V என்கிற ஒரு சமாதானமற்ற ஒரு சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு சமரசமில்லா ஒரு ஜேர்னலிசத்தை முன்னெடுத்து வைத்ததுல டாக்டர் பிரணாய் ராயும் மேடம் ராதிகா ராயும் மிக முக்கியமானவர்கள் இந்தியாவினுடைய செய்தித்துறை ஊடகத்துறையில. மிக முக்கியமாக டாக்டர் பிரணாய் ராய் அவர்களுடைய அந்த டிபேட்டோடைய எத்திக்ஸாக இருக்கட்டும், அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் எந்த கவர்மெண்டாக இருக்கட்டும், மிக முக்கியமாக அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் சமரசம் இல்லாம அந்த கேள்விகள் இருந்ததை நம்ம பார்த்து கொண்டே வந்தோம். இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் என்டிடிவியினுடைய ஒரு செயல்பாடுகள் ஒட்டுமொத்தமாக என்னை போன்றவர்களும் பல பேர் வந்து எங்களுடைய ப்ரொஃபஷன் வேற மாதிரி இருந்தா கூட அந்த ஜேர்னலிசத்தின் மேல மிக முக்கியமாக ஒரு நாட்டத்தை ஏற்படுத்தினதுல மிக முக்கியமான அங்கம் வகித்தது என்டிடிவியினுடைய குழு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. மெயினா என்டிடிவியில இருந்த ஆங்கர்ஸாக இருக்கட்டும், அவர்கள் எடுத்துக்கொண்டு போற அந்த டிபேட்டினுடைய தன்மையாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் மீறி எலெக்ஷன் சமயத்துல அவர்கள் சமரசமற்ற ஒரு ரியலான ஃபேக்ட்ஸோட உட்கார்ந்து அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்காக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக இந்தியா மேல் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ்ஸுக்குரிய ஒரு தன்மையை நிலைநிறுத்தினதுல N D T V வந்து மிக மிக முக்கியமான காரணம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவர்கள் பல சமயத்துல அவர்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக முன்வைத்ததை பொறுத்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனால் அன்றைக்கு நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினேழு அன்றைக்கு மிக முக்கியமாக பிரணாய் ராய் ராதிகா ராய் அவர்களுடைய வீட்டுல மிக முக்கியமாக சிபிஐயும் இடியும் சேர்ந்து ரெய்டை கண்டக்ட் பண்ணுது. அந்த ரெய்டினுடைய மிக முக்கியமான நோக்கமாக சொல்லப்பட்டது வந்து ஐசிஐசிஐயில் அவர்கள் வாங்கியிருந்த லோன்ல மிக முக்கியமாக பல்வேறு காரண கட்டத்தினால அதனுடைய reduction of rate of interest வந்து அதிகப்படியாக இருந்தது. ஸோ அதுல வந்து இர்ரெகுலர் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து அவர்களுக்கு வருமானமாக லாஸாக ஐசிஐசிஐக்கும் வருமானமாக N D T V குழுமத்திற்கும் நடந்த ஆர்ஆர்பிஆர்ங்கிற கொலாட்ரல் கம்பெனி மூலியமாக பெறப்பட்ட அந்த லோனை காரணம் காட்டி அந்த ரெய்டு நடந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட பல்வேறு ஆண்டுகளமாக இரண்டாயிரத்தி பதினேழில் புக் செய்யப்பட்ட அந்த இரண்டாயிரத்தி பதினேழு கேஸ் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நடைபெற்றது. சிபிஐயால் க்ளோஷர் ரிப்போர்ட் கடைசியாக என்ன கொடுக்கப்பட்டதுன்னா, இவர்கள் எந்த விதமான இர்ரெகுலாரிட்டியும் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறத செல்ல தெளிவாக சிபிஐ தாக்கல் செய்கிறது கடைசி க்ளோஷர் ரிப்போர்ட்டாக. அப்போ இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நடைபெற்ற இந்த வழக்குக்கு நடுவுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்டிடிவிங்கிற அமைப்பை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்கிறது அதானியினுடைய குழுமம். அதானி அவர்கள் அந்த என்டிடிவியை வந்து பேக்டோர் மூலியமாக ஒரு ஹாஸ்டைல் என்விரான்மெண்ட் மூலியமாக கைப்பற்றுகிறார். என்டிடிவியினுடைய மொத்த ஷேரையும் வைத்திருந்த, மெஜாரிட்டியான ஷேரை வைத்திருந்த அந்த ஆர்ஆர்பிஆர்ங்கிற கம்பெனியை இந்த சிபிஐயினுடைய ரெய்டுக்கு பின்னாடி அதை மறைமுகமாக வேற ஒரு ப்ராக்சி கம்பெனி மூலியமாக வாங்கி என்டிடிவிங்கிற அமைப்பு இன்றைக்கு ராதிகா ராய், பிரணாய் ராய் கிட்ட இருந்து போய் நேர அதானி குழுமத்தின் கைக்குள்ள போய் சிக்குது. ஏன்னா மிக முக்கியமாக பிஜேபி கவர்மெண்டை துணிச்சலாக சமரசம் இல்லாமல் கேள்வி எழுப்பின இந்தியாவினுடைய கடைசி ஒரு ஊடகமாக இருந்தது NDTV தான். அந்த ஊடகத்தையும் கைப்பற்றி விட்டதற்கு அப்புறம் இன்றைக்கு ஊடகத்துறை என்ன நிலைமையில தேசத்தினுடைய நேஷனல் கேபிட்டல்ல இருக்குங்கிறது நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ இண்டிபெண்ட் ப்ரெஸ்ஸுக்கும் இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ப்ரெஸ் அவுட்லெட்டுக்கும் தேவையில்லாத குடைச்சல்களையும் தேவையான சமயத்தில் குரல் எழுப்பக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய குரல் வலையை நசுக்கிற தன்மையை தொடர்ச்சியாக நடத்துறது கடைசி முற்றுப்புள்ளியாக வைத்தது NDTV அப்படிங்கிறது மிக முக்கியமான உண்மையாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு ஐடி டிபார்ட்மெண்ட் நடத்திருந்த ஒரு நோட்டீஸ் வந்து இவர்களுக்கு பிரணாய் ராய் அவர்களுக்கும் ராதிகா ராய் அவர்களுக்கும் அன்றைய காலகட்டத்தில் அனுப்பப்பட்டது. அந்த ஐடி நோட்டீஸுக்கு எதிராக பல்வேறு சூழ்நிலைகள்ல அவர்கள் பல்வேறு டாக்குமெண்டல் எவிடன்ஸை கொடுத்த என்டிடிவியினுடைய குழுமத்தில் அன்றைக்கு இருந்த பிரணாய் ராய், டாக்டர் ராதிகா ராய் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்புகள் அடிப்படையில இன்றைக்கு மிக முக்கியமாக ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. ஐடி துறை நடைபெற்ற அந்த நோட்டீஸ் வந்து ரீஅசஸ்மெண்ட் ஃபார்ம் செல்லாது, ஏன்னா அவர்கள் எந்த இர்ரெகுலாரிட்டிஸும் பண்ணலை, எந்த விதமான குற்ற நடவடிக்கைகளும் அதுல இல்லை அப்படிங்கிறதை காரணம் காட்டி இன்றைக்கு ஐடி துறைக்கு எதிராக ஒரு ஒரு லட்சம் ரூபாய், மொத்தமாக இரண்டு லட்சம் ரூபாயை ஃபைனை போட்டு அனுப்பிச்சிருக்கிறது இன்றைக்கு உள்ள நீதிமன்றம். ஸோ அப்படி இருக்குங்கிற காரணகட்டத்துல ஒட்டுமொத்தமாக இந்த என்டிடிவியினுடைய சாம்ராஜ்யத்தையும் ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ஸுங்கிற அந்த ஒரு ஆம்பிட் பத்தொன்பது ஒன்று பார் ஏ அப்படிங்கிற கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கிற அந்த ரைட்ஸை வயலேட் பண்ற விதமாக அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனையும் ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ஸையும் ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைத்த அந்த காரணம் என்ன அப்படிங்கிறதை தேசத்தினுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இண்டிபெண்டாக செயல்படக்கூடிய ப்ரெஸ்ஸையும் ப்ரெஸ் பீப்புளையும் ஜேர்னலிஸ்டையும் நாங்கள் துதித்து பாடணும்னு நம்ம சொல்லலை, ஆனால் அவர்களுக்கான வாய்ஸையும் ஒப்பீனியனையும் அவர்களுக்கு ஆதரவான குரல்களையும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருப்பது மட்டும்தான் இவர்களை போன்று இயங்கக்கூடிய, சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு பிரஸ் பீப்புளால் வரக்கூடிய நன்மை அப்படிங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை. தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலுடன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.